தேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க,
இமைப்பொழுதும் என் நெஞ்சில்
நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் வினை துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின்
நாட்டற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுராணே பாசமாம் பட்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே வையகத்தின் வெவ்வேறு வந்தறிவோம் தேற்ற தெளிவை என் சிந்தையுள் ஊற்றான உன்னார் வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிரலில் நற்றம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்றென்று போல்
மாற்றமாம் தேற்றனே உதே உடையாய் கரியான சொல்லிய திருவடிக்கே
சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்வார்.
பணிந்து. ஓம் திருச்சிற்றம்பலம். பூசை நிறைவு செய்யறோம். எல்லாம் வேண்டுதல் சங்கல்பம் வச்சுங்க. சங்கல்பம் என்ன வேணுமோ வேண்டிங்க. பூசை வழிபாடு.